தம்பி தங்கைகளே, நறுமை தமிழ் சொந்தங்களே, அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே. இடையில இந்த அதிகாரத்தை நிறுவுவதற்கு உனக்கு ஏதாவது இடையூறு வந்தால் கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவே. குகைவாள் ஒரு புலியே உயர் குணமேவிய தமிழா என்று நம்முடைய புரட்சி பாவலன் தாத்தா பாவேந்தன் பாரதிதாசன் பாடுகிறார். அப்படி ஒரு புலி கொலைவாளினை எடுத்தது. பண்ண பழகடா பச்சை படுகொலை, பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலை என்றார். தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயே தடுத்தாலும் விடாதே என்றார். இதைத்தான் சுவாசமாக பிடித்துக் கொண்டான். என் தமிழை பழித்தவன் பைந்தமிழ் இனத்திற்கு விடுதலை எடுத்த. அதனால்தான் பிரபாகரன் என்பவன் என் உயிரினுக்கு இனிய என் உடன் பிறந்தார்களே, பார்வதி தாயின் வயிற்று வழியில் வந்தவன் அல்ல, பைந்தமிழ் தாயின் வரலாற்றின் வழியில் வந்தவன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் அவன் வரலாற்றின் மகன், வரலாற்றின் மகன்.